வணக்கம். Winxclass Academy இன்றைக்கி PGTRB education psychology unit 5 பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். உள மொழியியல் என்பது என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். மனவியல் கூட்டல் மொழி, அறிவியல் கூட்டல் மொழி, இலக்கணம், வார்த்தை ஆய்வு. ஓகேவா? ஃபஸ்ட்டே தெளிவாக சொல்லிட்டாங்க, உள மொழியியல்னு சொல்லிட்டாங்க. ஸோ உள்ளம், உள, அகம் அப்படின்னு வந்தாலே அது மனம் தான். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா மனவியல் கூட்டல் மொழி அப்படிங்கிறது தான் நமக்கான answer. So mostly PGTRB exams பொறுத்தவரை அக்டோபர் 12 வரப்போது நம்ம ரீசெண்டாக PGTRBயோட எஜுகேஷன் psychology பார்த்துட்ருக்கோம். கண்டினியூஸாக உங்களுக்கு இந்த வீடியோஸ் அப்டேட்டடாக வரணும் அப்படின்னா நீங்கள் Winxclass Academy YouTube சேனலை நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கண்டினியூஸாக அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். ஸோ ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். மொழி கற்றல் முதன்மை தளம் என்ன? மொழி கற்றலோட முதன்மை தளம். இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சின்ன வயசு குழந்தைகளுக்கு ஒரு PGTRB ஸ்டூடெண்ட்டாக நம்ம டீச்சராக இருக்கோம்னா என்ன மாதிரியான அந்த சில்ட்ரனை நம்ம ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறது ரிலேட்டடாக தான் இந்த கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ மொழி கற்றலோட முதன்மை தளம் என்னது அப்படின்னா கேட்பதா, எழுதுவதா, சிந்திப்பதா, அல்லனா மொழி அமைப்பா? ஸோ மோஸ்ட்லி மொழி கற்றல்னாலே நம்ம சிந்திக்கிறது, மொழி ஒருத்தவங்களோட கருத்தை இன்னொருத்தவங்களுக்கு சொல்கிறது தான் அந்த மொழியை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ சிந்திக்கிறதுக்கு நமக்கு உதவுறதும் என்னவாக இருக்கும் அப்படின்னா மொழி கற்றலாக இருக்கும். ஓகே, அடுத்ததாக மூன்றாவது கேள்வி பாருங்கள். சிறுவர்கள் மொழி கற்றுக்கொள்ளும் செயல்முறை எது? ஒரு சின்ன பையன் இருக்கான், அவன் என்ன மாதிரி படிக்கிறான், எப்படி படிப்பான் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அவனோட பார்வை மூலமாவா, தானாக நிகழக்கூடுமா, அல்ல நம்ம கட்டுப்படுத்தி சொல்லிக் கொடுக்கறது மூலமாவா, அல்ல நம்ம பயிற்சி கொடுக்கறது மூலமாவா அப்படின்னு சொல்லி நம்ம பயிற்சி கொடுத்தா ஆப்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். தானாக நிகழுங்கிறதையும் மேபி எடுத்துக்கலாம், பயிற்சி எடுத்துக்கலாம். பயிற்சி கொடுத்தா கண்டிப்பாக 100% வரும் அப்படிங்கிறது டவுட்டு தான். ஏன்னா அவங்களாம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நம்மளே எடுத்துக்கோங்க, PGTRB நம்மளை ஒருத்தவங்க ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வச்சாங்கன்னா நம்ம அந்த ஒரு லிமிட்டில் என்ன ஃபோர்ஸ் கொடுக்குவாங்களோ அவ்வளோதான் படிப்போம். ஆனால் நம்மளாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கும்போது நிச்சயமாக நம்மளால் நம்ம நினச்சதை தாண்டியுமே ஒரு பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ தேர்ட் ஒன்றுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா தானாக நிகழும். ஓகேவா? ஸோ அடுத்ததாக ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். ஆழ்ந்த புரிதலுக்கு வழிவகுக்கும் முக்கிய கருவி எது? ஆழ்ந்த புரிதலுக்கு வழிவகுக்கக்கூடிய முக்கிய கருவி எது? மொழியா, எண்ணமா, ஒளியா, அறிவா? ஓகேவா? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். இதில் ஒளிங்கிறது மட்டும் வராது, ஒமிட் பண்ணிடலாம், பார்த்தோன்னே தெரியுது. எண்ணம், சிந்தனைங்கிறது என்னன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஏன்னா ஒரு மொழிக்கே நமக்கு சிந்தனை கண்டிப்பாக தேவைப்படுதுன்னு. அப்போது இதில் எண்ணம்ங்கிறதும் வராது. அடுத்ததாக அறிவா, மொழியா? ஒரு மொழியை பற்றி நமக்கு நல்லா தெரிஞ்சிருந்தாதான் நம்மளால் அதை புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அறிவுங்கிறது என்ன அப்படின்னா நார்மலாகவே நமக்கு நம்மக்கிட்ட நார்மலாக ஒரு டேலண்ட் இருக்கும், அந்த டேலண்ட் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே போகிறது தான் என்னதுன்னா அறிவாக இருக்கும். ஸோ ஆழ்ந்த புரிதலுக்கு நமக்கு என்ன வழிவகுக்கும் அப்படின்னா மொழி. இப்போ அறிவுங்கிறது எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, நமக்கு தமிழும் தெரியும் இங்கிலீஷும் தெரியும். ஆனால் tamil நமக்கு தாய்மொழி, நம்ம நல்லா தெரியும்னு வச்சுக்கோங்க. நம்ம தமிழில் ஒரு புக்கை ரீட் பண்ணுறதுக்கும் இங்கிலீஷில் அதே புக்கை ரீட் பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதுதான் என்னென்னா அறிவோட எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ மொழி தான் ஆழ்ந்த புரிதலுக்கு நமக்கு வழிவகுக்கும். ஓகேவா? அடுத்ததான் ஐந்தாவது கேள்வி பாருங்கள். மொழி இல்லாமல் கற்றல் என்பது. ஓகேவா? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். சாத்தியம், சிக்கலானது, இலகுவானது, நடக்காது. ஓகேவா? மொழி இல்லாமல் கற்றல் அப்படிங்கிறது ரொம்ப சிக்கலானதாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இதுவரையுமே மொழி ரிலேட்டடாக அதை நம்ம பார்க்குறோம். ஸோ மொழி ரிலேட்டடாக ஒரு குழந்தைக்குமே மொழி ரிலேட்டடாக அது சிக்கலாக தான் இருக்கும். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், ஆறாவது யூனிட்டு, ஆறாவது கொஷின். ஒரு மொழியின் ஆழ்ந்த நிலையை ஆராயும் துறை எது? எதுக்கு கண்டினியூஸாக அது ரிலேட்டடாகவே படிக்கணும்னா, கொஞ்சம் கண்டினியூஸாக படித்தா ஒரு டாப்பிக்கோட கண்டென்ட்டை நீங்கள் ஃபுல்லாக கிளியராக படிச்சுக்க முடியும்னு தான் கண்டினியூஸாக அது ரிலேட்டடாகவே கொஷின்ஸாக இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு மொழியின் ஆழ்ந்த நிலையை ஆராயும் துறை எது அப்படின்னா இலக்கணமா, உள மொழியியலா, கற்பித்தலா, கல்விசார் மொழியா? ஓகேவா? ஸோ ஆன்சர் என்ன இதுக்கு அப்படின்னா உள மொழியியல். உள மொழியியல்ங்கிறது தான் ஒரு மொழியோட ஆழ்ந்த நிலையை ஆராயக்கூடிய துறையாக இருக்கும். ஏன்னா நம்ம உளவியல் ரிலேட்டடாக தான் படிச்சுட்டு இருக்கோம். அடுத்ததாக ஏழாவது கேள்வி பாருங்கள். குழந்தைகள் மொழியை அடைவது முதன்மையான எவ்வகை பயிற்சி? அவங்க மொழியை அடையிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன மாதிரியான பயிற்சி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அறிவு பயிற்சியா, பார்வை புணர்ச்சியா, மூளை வளர்ச்சியா, குடும்ப மரபா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைகள் மொழியை அடைவது மூளையோட வளர்ச்சியை வச்சு தான் இருக்கும் நமக்கு. ஓகேவா? அடுத்ததான் எட்டாவது கேள்வி பாருங்கள். உள மொழியியலுக்கு பொருந்தாதது எது? ஸோ இந்த கொஷின்லாம் நம்ம ரெண்டு விதமாக ஆன்சர்ஸ் பார்த்துக்கலாம். பொருந்துறது எது, பொருந்தாதது எதுன்னு. பொருந்தாதது எழுத்து அழகுங்கிறது பொருந்தாது. ஸோ இதுக்கான ஆன்சர் இதுதான். எதெல்லாம் பொருந்துன்னு சொல்லி பார்த்தோன்னா வார்த்தை நினைவு, கருத்து அனுமானம், மொழி செயலாக்கம், இது எல்லாமே உளமொழியியலுக்கு பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஓகேவா? ஸோ நைன்த் கொஷின் பார்க்கலாம். மொழி மற்றும் மனப்பண்பு இரண்டும் இணைவது எது? ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள். உள மொழியியல், உரையாடல், வாசிப்பு, கற்றல். அதாவது மொழி மற்றும் மனப்பண்பு ரெண்டுமே உள மொழியியலில் தான் இணையும் நமக்கு. ஓகேவா? எதுக்காக கொஸ்டின்ஸ் மட்டும் இதுக்கு நான் டீப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா, ஏன்னா இந்த மாதிரியான கண்டென்ட் வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு படிக்கக்கூடியது. இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், இதுக்கான டெஃபினேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அது அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்காது. ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்னா அது இது ரிலேட்டடாக தான் இருக்க போகுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கேற்றாப்புல தான் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஓகேவா? அடுத்ததாக பாருங்கள், காட்சி மூலம் கற்றல். இப்போ நம்மளே பார்த்துக்கலாம், நம்ம எப்படி காட்சி மூலமாக கற்றுக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்கள். காண்பது, உணர்தல், புரிதல், கேட்பது, பதில். சி வந்து செயல் இல்லைனா முயற்சி. டி பாருங்கள், நினைவு இல்லைனா சிந்தனை. ஸோ நம்ம காட்சி மூலயமா அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு ஆப்ஷன் ஃபஸ்ட்டே காண்பதுன்னு வந்துட்டு அதான் ஆன்சர். இதை எப்படி இந்த கொஷின்ஸ்லாம் நீங்கள் ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சுக்கலாம்னா, நம்ம இப்போ ஒரு ஃபிலிம் பார்க்குறோம், நம்ம அந்த ஃபிலிமை எப்படி புரிஞ்சுக்கிடுவோம்? கண்டிப்பாக நம்ம அந்த ஃபிலிமில் உள்ள எமோஷன்ஸை பார்க்குறோம், அந்த நமக்கு அந்த மொழி தெரியுது அப்படிதானே. இப்போது நமக்கு தெரியாத ஒரு மொழியில் பார்க்குறோம், ஏதோ சம் அதர் லாங்குவேஜஸில் நம்ம பார்க்குறோம், அந்தளவுக்கு டெப்த்தாக அந்த ஃபீலிங்கோட அந்த ஃபிலிமோட எமோஷன்ஸ் நமக்கு புரிஞ்சிருக்குமா? கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். நம்மளால் பார்க்க முடியும், உணர முடியும். இந்த சீனில் அவங்க அழுகுறாங்கன்னா ஆமாம் அவங்க அழுதுட்டுருக்காங்க அப்படின்னு நமக்கு பார்க்க முடியும். ஆனால் அது அந்தளவுக்கு டெப்த்தாக புரிஞ்சுக்க முடியுமா? கண்டிப்பாக அது 100% நம்மளால் பண்ண முடியாது. அப்போ காட்சி மூலம் கற்றல் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஷார்ட்கட்டாக என்ன சொல்லணும்னா ஒரு மூவியை பார்த்துக்கலாம். ஓகேவா? நம்ம பார்த்துக்கிடுவோம், அதை உணருவோம், அந்த ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிடுவோம், அப்புறம் புரிதல் அப்படிங்கிறதும் அதில் இருக்கும். ஓகேவா? இது வந்து காட்சி மூலம் கற்றல். எதுக்காக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். அடுத்தும் நம்ம சோதனை மூலம் கற்றல் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எத்தனை கற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் தான் இது இருக்கும். அதனால தான் ஒரு சின்னதாக எக்ஸாம்பிள் சொல்லி சொன்னேன். சோதனை மூலம் கற்றல். ஒரு சோதனையை நம்ம எப்படி பண்ண முடியும்? தானே நிகழுமா? கண்டிப்பாக ஒரு சோதனை தானாகவே நிகழாது. நம்ம கேள்வி கேட்கறது மூலயமா அந்த சோதனை நிகழ்ந்துருமா? கண்டிப்பாக கிடையாது. கருத்து சார்ந்து நிகழுமா? கண்டிப்பாக கிடையாது. செயல் சார்ந்து நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சாதான் அந்த சோதனை அங்கே நடந்திருக்கா இல்லையான்னு கூட நமக்கு தெரியும், அப்படி தானே? ஸோ 11th கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா செயல் சார்ந்த கற்றல். அடுத்ததாக 13வது கேள்வி, சாரி 12வது கேள்வி பாருங்க. நடத்தை மாற்றம் ஏற்படும் கற்றல். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம்? காட்சி கற்றல் பார்த்தோமா? 11வது சோதனை கற்றல் பார்த்தோம். இப்போ 12வது என்ன பார்க்குறோம்னா நடத்தை மாற்றம். ஓகேவா? நடத்தை மாற்றம் ஏற்படக்கூடிய கற்றல் எது வழியாக நடக்கும் அப்படின்னா புறவழி. ஓகேவா? நடத்தை மாற்றம் அப்படின்னாலே என்னது அப்படின்னா புறவழி மூலமாக நடக்கும். மீதி ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆழ்ந்த நினைவு கண்டிப்பாக கிடையாது. உள் தூண்டல், இது ரெண்டுமே சேம் ரிலேட்டட் மீனிங்கில் வரும். தகவல் ஊக்கம், தகவல்ங்கிறது நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் மூலயமா இருக்கும். ஸோ அதுவும் கிடையாது நமக்கு. ஸோ ஓகே, அடுத்து 13வது கேள்வி பாருங்கள். மன அழுத்தம் அதிகமாவதால் பெரும்பாலும் ஏற்படுவது எது? ஓகேவா? மன அழுத்தம் அதிகரிப்பதால் பெரும்பாலும் ஏற்படுவது எது? நம்ம இதை ரீட் பண்ணும்போதே ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஊக்கம், தடை, உற்சாகம், விருப்பம். ஸோ ஊக்கம், உற்சாகம், விருப்பம் மூணுமே ஒரே மீனிங் தான். தடை, நம்ம ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோம்னா நம்மளால் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் நம்ம நார்மலாக ரீட் பண்ணி எடுக்கிறது மூலமாக எடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 14வது கேள்வி. நல்ல நினைவாற்றலுக்கான முக்கிய அங்கம் எது? தூக்கமா, உணவா, உந்துதலா, ஒத்துழைப்பா? ஓகேவா? நல்லா டீப்பாக ரீட் பண்ணுங்க. நல்ல நினைவாற்றலுக்கான, நினைவாற்றல்னு சொல்லும்போது தூக்கம் வராது, உணவு வராது. ஓகேவா? உந்துதலா, ஒத்துழைப்பா அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் பார்க்கணும். இப்போ ஆன்சர் உந்துதல். நம்ம நல்ல நினைவாற்றல் வேணும்னா கண்டிப்பாக ஒரு குட் மோட்டிவேஷன் வேணும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. அடுத்ததாக 15வது கேள்வி பாருங்க. நினைவில் உள்ளதை மறந்துவிடும் காரணங்களில் ஒன்றானது எது? நினைவில் நமக்கு மேக்ஸிமம் ஒரு மனிதனோட மூளை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். கொஞ்ச நேரம் தான் அந்த மனிதனோட மூளை. இப்போ நம்ம 2 நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டது என்னன்னு கேட்டாலே நமக்கு ஞாபகம் இருக்காது. ஏன்னா அதான் மனிதனோட மூளை செயல்படக்கூடிய விதமே. நினைவில் உள்ளதை மறந்துவிடக்கூடிய காரணங்களில் ஒன்று என்னென்னா தொடர்ச்சியான பயிற்சியா, மன அழுத்தமா, உரையாடலா, ஆர்வமா. இந்த மூணுமே சேம் மீனிங்கில் இருக்கு. அப்போ ஆன்சர் என்னது? மன அழுத்தம் தான். ஓகே, அடுத்ததாக 16வது கேள்வி பாருங்க. நினைவிற்கான கட்டமைப்பில் முதன்மையாக வசிப்பது எது? நினைவிற்கான கட்டமைப்பில் முதன்மையாக வகிப்பது எது அப்படின்னா ஆன்சர் என்ன அப்படின்னா 16வது கேள்விக்கு வந்து பி, பதிவு. ஓகேவா? நினைவிற்கான கட்டமைப்பில் நம்ம நிறைய பதிவு படுத்தினா தான் அது முறையாக நமக்கு ஞாபகம் வச்சுக்கிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக 17வது கேள்வி பாருங்கள். ஆசிரியர் மைய கற்பித்தலின் குறை எது? ஒரு டீச்சர் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, அதில் அவங்க கற்பித்து கொடுத்துட்ருக்கும்போது அதில் ஒரு சில எல்லார்ட்டையுமே நிறைய குறைகள் இருக்கும், அதில் ஒரு குறை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். நேர கட்டுப்பாடு, அதிக ஈடுபாடு, மாணவரோட பங்கு குறைவு, உணர்ச்சி பயிற்சி. ஸோ இதில் மாணவரோட பங்கு குறைவாக இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு ஆசிரியரை பாதிக்கும். அதனால தான் ஆசிரியர் மைய கற்பித்தலோட குறை எதுனா மாணவர்களோட பங்கு, அவங்க ஒரு ஈடுபாட்டோடு இருந்தால் தான் அந்த கிளாஸு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். ஸோ அதோட குறைபாடு இருக்கனால அது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக கேள்வி நம்பர் 18 பாருங்கள். அனுமதி அளிக்கும் பாணியின் சவாலான அம்சம் என்ன? அனுமதி அளிக்கும் பாணியின் சவாலான அம்சம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாணவர் சுய கட்டுப்பாடா, ஆசிரியரோட நேரமா, சொற்களோட தேர்வுவா, வகுப்பு கட்டுப்பாடா? அனுமதி அளிக்கும் சவாலான அம்சம் எதுனா வகுப்பு கட்டுப்பாடு தான். ஓகேவா? ஒரு வகுப்பில் நம்ம ஒரு விஷயம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிஷன்ஸ் போட்டிருக்கோம்னா தான் அது டீச்சர் பர்மிஷனோட தான் நம்மளால் அந்த விஷயத்த பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா பண்ண முடியாது. ஸோ இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ரிலேட்டடாக அந்த கொஷினை வந்து யோசிக்கணும். அடுத்ததாக 19வது கேள்வி பாருங்கள். மாணவர்கள் தேர்ந்தெடுக்கும் பாணி. மாணவர்கள் இப்போ நம்ம முன்னாடி ஆசிரியர் எப்படி அனுமதி அளிக்கக்கூடிய பணியை எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தோமா? இப்போது மாணவர்களாக தேர்ந்தெடுக்கக்கூடிய பாணி என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா மைய கட்டுப்பாடு கற்றல், சுய கற்றல், கட்டாய வழிகாட்டி, பரிந்துரை. இதுக்கு நம்ம psychology ரிலேட்டடாக நம்ம புக்ஸில் கொடுத்துருக்க ஆன்சர் என்னென்னா கட்டாய வழிகாட்டி தான். ஓகேவா? மாணவர்கள் ஏன்னா அவங்களோட ஏஜுக்கு அவங்க நம்ம என்ன சொல்கிறோன்னு புரிஞ்சிக்க தன்மை இருக்காது. ஸோ கட்டாயப்படுத்தி தான் அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக நம்மளால் அந்த விஷயத்த பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அடுத்ததான் 20வது கேள்வி பாருங்கள். கற்றலின் பாணிகளில் தேர்வு சார்ந்தது எது? அதாவது எஜுகேஷனில் நம்ம எக்ஸாம் வைக்கிறோம்ல, ஸோ அந்த எக்ஸாம் ரிலேட்டடாக உள்ள விஷயங்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாட புத்தகமாக, பாடங்களோட நோக்கமாக, ஆசிரியரோட விருப்பமாக, தேர்வு முறைகளா? ஸோ பாடத்தோட நோக்கம் ஏன்னா இப்போ நம்ம யோசிச்சு பாருங்கள், 1 இயர் நம்ம 6th ஃபுல்லாக படிக்கிறோன்னா 6th 3 time இருக்குது. Tamil 3 time, English 3 time, maths, science, social 5 subject இருக்குது. ஒவ்வொன்றும் 3 3 டைம் இருக்குது. ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து மொதல் 3 லெசன் தான் இருக்கும். ஸோ அந்த 3 லெசன் ரிலேட்டடாக தான் நமக்கு மிட் டேர்ம் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துவாங்க. ஸோ அந்த எக்ஸாம் நம்ம எது ஓரியன்டாக இருக்குது, நம்ம எந்த 3 லெசன் படிக்கமோ அந்த 3 லெசன் ஓரியன்டாக தான் இருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக தான் இதை நம்ம பார்க்கணும் இந்த கொஷினை. ஓகேவா?
அடுத்ததாக 21th question பாருங்க. ஆசிரியரோட மைய அணுகுமுறை என்னவா இருக்கும்? ஆசிரியர் ஒரு டீச்சர் இருக்காங்க, அவங்களோட மைய அணுகுமுறை என்னவா இருக்கும் அப்படின்னா சுய கற்றல், உரை மற்றும் விளக்கம், குழுவினருடன் செயல்பாடு, கருத்து பரிமாற்றம். ஓகேவா? இதில் என்ன இருக்கும்னா கண்டிப்பாக உரை மற்றும் விளக்கம். ஏன்னா நம்ம பாட புத்தக நோக்கப்படி தான் படிச்சுட்டு இருக்க போகிறோம். ஸோ அந்த டீச்சர் நமக்கான எக்ஸ்பிளனேஷன் எப்படி கொடுப்பாங்க? நிச்சயமாக உரை, அதோட விளக்கம், அந்த செய்யுள் எது, அந்த செய்யுளோட விளக்கம் என்ன, அதோட பொருள் என்ன, இதை நம்மளோட லைஃப் டைம் ரியல் டைம் லைஃபுக்கு எப்படி ஈக்குவலாக பார்த்து பேசலாம், எப்படி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறது ரிலேட்டடாக சொல்லிக் கொடுக்குறதுனால தான் உரை மற்றும் விளக்கம் அப்படிங்கிறது இதுக்கு பதிலாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், மாணவர் மைய அணுகுமுறையின் முக்கிய அம்சம் என்ன? ஓகேவா? நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது ஆசிரியரோட மைய அணுகுமுறை, இப்போ பார்க்குறது மாணவரோட மைய அணுகுமுறை. எதுக்கு இந்த மாதிரி கொஷின் கண்டினியூவாக உங்களுக்கு அது ரிலேட்டடாக வச்சுக்கோன்னா, ஒரு டெஃபினேஷன் படிக்கணும், ஒரு டீச்சரோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ஸ்டூடெண்ட்டோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ அப்படி பார்த்தா தான் நமக்கு அந்த விஷயம் தெரியும். ஓகேவா? ஸோ மாணவர் மைய அணுகுமுறையோட முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா 22வது கேள்விக்கு ஆன்சர் வந்து வழிகாட்டு முறை. ஓகேவா? வழிகாட்டு முறை தான் மாணவர்களோட முக்கிய அம்சமாக நம்ம இருக்கிறது. 23வது கேள்வி பாருங்க, கலப்பு அணுகுமுறை. ஓகேவா? கலப்பு அணுகுமுறை, ஹைப்ரிட் அப்ரோச். இந்த கொஸ்டின்ஸ் இப்போ இந்த 23வது கேள்விலாம் நல்லா இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. கலப்பு அணுகுமுறை கொஸ்டின் என்னென்னா, மாணவர் மட்டும் சேர்ந்ததா, ஆசிரியர் மட்டும் சேர்ந்ததா, இரண்டும் இணைந்ததா, குழு மட்டுமான்னு கேட்டிருக்காங்க. நமக்கு இதில் இது பார்க்கும்போதே தெரியுது இரண்டும் இணைந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஹைப்ரிட் அப்ரோச்சுங்கிற வேர்டு நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஏன்னா நமக்கு கொஸ்டின் தமிழ்லையும் இருக்க போது இங்கிலீஷ்லையும் இருக்க போது தான் PGTRB education psychology நமக்கு. ஆனால் ஒரு சில டைம் என்ன செய்வாங்கன்னா கலப்பு அணுகுமுறைன்னு தமிழில் எழுதாமல் இங்கிலீஷ்லேயே அப்படியே அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. ஹைப்ரிட் ஓகேவா? சாரி, நானும் தப்பாக எழுதிட்டேன். ஸோ ஹைப்ரிட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுதுவாங்க, ஹைப்ரிட். ஓகேவா? ஹைப்ரிட் அப்ரோச் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரோச்சையும் அப்படியே நிறைய நேரம் நமக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் அப்ரோச் போட்டிருப்பாங்க. நமக்கு நான் நார்மலாக ரீட்டோனே அப்ரோச் தான் சொல்ல வராங்களான்னு தெரியாது, இந்த மாதிரி தான் இருக்கும் அவங்களோட லெட்டர்ஸு. ஸோ இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்க டேமையும் சேர்த்து பாருங்கள். அதனால தான் இங்கிலீஷையும் சேர்த்தே உங்களுக்காக டைப் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஸோ கலப்பு அணுகுமுறையோட ஆன்சர் என்ன அப்படின்னா ரெண்டும் இணைந்தது தான். ஆசிரியர்களும் மாணவர்களும் சேர்ந்து பண்ணக்கூடிய விஷயம் தான் நமக்கு என்ன அப்படின்னா கலப்பு அணுகுமுறை. அடுத்ததான் 24வது கேள்வி பாருங்கள், மாணவர் மைய கற்பித்தலில் ஏற்படுத்தும் ஒன்று. ஓகேவா? மாணவர்கள் மைய கற்பித்தலில் ஏற்படுத்தக்கூடிய ஒன்று என்னவா இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக அவங்களோட கருத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, அவங்க கருத்து வளர்ச்சி பண்ணுறது தான் என்னென்னா மாணவர் மைய கற்பித்தலில் ஏற்படக்கூடிய ஒரு வளர்ச்சியாக இருக்கும். அடுத்ததான் 25வது கேள்வி பாருங்கள், கலந்த அணுகுமுறை பயனாக அமைவது எது? கலந்த அணுகுமுறை பயனாக அமைவது. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஒரு பக்கம் மட்டும் பலம் பெறும், இருவரும் பங்கு பெறுவர், ஒருவருக்கு சுமையாக இருக்கும், மாணவர் பின்வாங்குபவர். ஓகேவா?
ஸோ கலந்த அணுகுமுறை அப்படின்னா ரெண்டு பேருமே பங்கு. அப்போ கலந்தன்னு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் ஆசிரியர் ஸ்டூடெண்ட்டு சேர்ந்தே வருவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்ததாக 26வது கேள்வி பாருங்கள். தூண்டி முறை இன்டிடக்டிவ் மெத்தட் என்றால் என்ன? ஓகேவா? தூண்டி முறை அப்படின்னா இங்கிலீஷ்லேயும் இந்த டேர்மெல்லாம் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க, நிச்சயமாக கொஸ்டின்ஸ் வரும். தூண்டி முறை அப்படின்னா இன்டிடக்டிவ் மெத்தடு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பொதுமையிலிருந்து தனிப்பட்டதா, இல்லைனா தனிப்பட்டதுலேருந்து பொதுமையா, கோட்பாடா உளவியலா? ஸோ தூண்டி முறைனா தனிப்பட்டதுலேருந்து புதுமை. ஓகேவா? ஸோ நான் மோஸ்ட்லி PGTRBயில் உங்களுக்கு நான் நிறைய கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு யூனிட் 2ஓ 3ஓ நம்ம பார்த்தோம், SDG அப்படி தானே இந்த மாதிரி படித்தோம் ஒன்று SDG. இதோட கோல்ஸ் பார்த்துக்கோங்க. இதில் எந்தெந்த கோலுக்கு எப்பப்போ இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க, இந்தியாவுக்கு தனியாக பாருங்கள், தமிழ்நாடுக்கு தனியாக பாருங்கள் அப்படின்னு நான் லாஸ்ட்டு யூனிட் 2ஓ 3ஓ எடுக்கும்போது கூட சொன்னேன். இதில் நிறைய ஆஸ்பிரண்ட் நம்மளோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, TNPSC கூட எழுதுகிறவங்க நிறைய பேர் இருக்கலாம். இப்போது கரண்ட்டாக ஆக்சுவலாக நடந்த TNPSC group 2, அதாவது செப்டம்பர் 28 குரூப் 2 நடந்துச்சு. அதில் 2 கேள்வி SDG தான் இருந்துச்சு. SDGயில் ஒரு மேட்ச் the following ஒன்று வச்சுருந்தாங்க. எப்படி வச்சுருந்தாங்க அப்படின்னா, அந்த சைடு குறிக்கோள், அதாவது கல்வியா, நிலத்தடி நீரா, இல்லைனா நீர்வாழ் உயிரினங்களா, இந்த மாதிரி ஆப்ஷன் அந்த சைடு வச்சுட்டு இந்த சைடு SDGயோட கோல் என்ன, கோல் எத்தனாவது கோல் அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேட்ச் the following மாதிரி கொடுத்துருந்தாங்க. இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா கூச்சு காரணம். ஓகேவா? கூச்சு காரணம் வச்சுருந்தாங்க. கூச்சு காரணம் SDGயில் எப்படி இருந்ததுன்னா, தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இந்த கல்வியிலே எத்தனாவது குறிக்கோளில் இருந்துச்சு, அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. நான் அதனால தான் சொல்கிறேன், SDG கோல்லாம் ரிப்பீட்டடாக படிச்சுக்கோங்க. கம்பல்சரி PGTRB exam எழுதுறவங்க, டெட்டு எழுதுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. டெட்டுலையும் கண்டிப்பாக இந்த கொஸ்டின் ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் யோசிக்கலாம், TNPSCக்கு அது அவங்களுக்கு சிலபஸ் இருக்கும், அதனால் வரணும். ஆனால் நமக்கும் என்ன மாதிரிமா இருக்கும் சிலபஸ்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு ஒரு கோட் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு ஜிகேன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க தெரியுமா நம்மளோட சிலபஸில். இப்போ நம்மளோட மேஜர் சப்ஜெக்ட் இருக்கும், எஜுகேஷன் psychology இருக்கும். இப்போ டெட்டாக இருந்தால் சைல்டு டெவலப்மெண்ட் இருக்கும் நமக்கு, எல்லாம் அந்த சுற்றுச்சூழல் கல்வியாக அது இருக்கும், பேப்பர் 1 பேப்பர் 2க்கு. இதுலேயும் நமக்கு ஜிகேன்னு சொல்லி ஒரு 10 மார்க்குக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய PGTRBலையுமே நமக்கு 10 மார்க்கு ஜிகேன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஜிகேல SDGயை கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் கம்பல்சரி படிச்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம இப்போ அடுத்து பார்க்கக்கூடிய 26வது கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னா பி. அடுத்து 27வது கேள்வி, கற்றல் என்பது, ஓகேவா, கற்றல் என்பது ஒரு இடைக்கால செயல்முறையா, நிரந்தர மாற்றமா, இயற்கை நிகழ்வா, நேர நிர்ணயமா? கற்றல் என்பது நிரந்தர மாற்றம். ஓகேவா? கற்றல் என்பது ஒரு நிரந்தரமான மாற்றமாக இருக்கும். அடுத்து 28வது கேள்வி பாருங்க. கீழ்காணும் எது கற்றலின் பண்பு அல்ல? கற்றலோட பண்புல இதில் எது கிடையாதுன்னு கேட்டிருக்காங்க. எதெல்லாம் சொல்லி ஆப்ஷன் பார்க்கலாம்.
28க்கு அனுபவத்தின் மூலம் நடக்கும். கண்டிப்பாக கற்றல் நம்மளோட அனுபவத்தின் மூலமாக நமக்கு நடக்கும். மாற்றத்தை ஏற்படுத்தும். படித்தா கண்டிப்பாக ஒரு விதமான மாற்றம் நம்மக்கிட்டே இருக்கும். மரபினால் சாத்தியம், கண்டிப்பாக இது கிடையாது. நடைமுறை சார்ந்தது. ஓகே, ஆன்சர் என்ன அப்படின்னா சி. நம்ம ஆப்ஷன்ஸ் ரீட் பண்ணும்போது இதுதான், இதே மாதிரி தான் எஜுகேஷன் psychology அங்கேயும் கொஸ்டின் இருக்கும் PGTRBயில். எதனால் உங்களுக்கு இதே மாதிரி இப்படி சிம்பிளாக தான் இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு மேலே ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் கொடுப்பாங்க, அதுக்கு கீழே தமிழில் கொடுத்துருப்பாங்க. நமக்கு பார்க்கும்போது தான் கொஸ்டின் பெருசாக தெரியும். ஆனால் ரீட் பண்ணிங்கன்னா உண்மையிலே ரொம்ப சப்பையாக தான் இருக்கும். ஸோ நம்மளோட வின்னக்ஸ் கிளாஸோட இதை நீங்கள் நல்லா கண்டினியூஸாக அந்த யூனிட் 10 வரையுமே ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு இதில் வந்து நிறைய கேள்வி வரும். ஸோ அது ரிலேட்டடாக தான் உங்களுக்காக கொஸ்டின் எடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடுத்து உங்களுக்காக அதை சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால தான் சொல்கிறேன், பெல் ஐக்கானெலாம் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்ததை பாருங்கள், கற்றலுக்கு பங்களிக்கும் உயிரியல் காரணிகளில் ஒன்று. ஓகேவா? ஆன்சர் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், உயிரியல் காரணிகளில் ஒன்று. உணர்வுகள், அறிவு நிலை, மூளை வளர்ச்சி, உமிழ்நிலை. இதில் ஏதாவது உயிர் ரிலேட்டடாக வருதா? மூளை மட்டும் தான் நம்மளோட பார்ட்ஸ் உயிர் ரிலேட்டடாக வருது. ஓகேவா? ஆன்சர் என்னென்னா 29க்கு சி. அடுத்ததான் 30வது கேள்வி பாருங்கள், சமூக பண்பாட்டு சூழ்நிலையில் கற்றலில் ஏற்படும் தாக்கம் எது? 30வது கேள்வி பாருங்க, சமூக பண்பாட்டு சூழலில் கற்றலில் ஏற்படக்கூடிய தாக்கம் எதுன்னு கேட்டிருக்காங்க. உள் உணர்வு வளர்ச்சி, உடல் வளர்ச்சி, பாரம்பரிய கற்றல், கருத்து எது? சமூக பண்பாட்டு சூழல் அப்படின்னு சொன்னாலே நமக்கு என்னவாக தான் இருக்கும்? அது பாரம்பரிய கற்றலாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம இன்றைக்கி யூனிட்டு 5ஓட 30 கொஸ்டின்ஸும் ஃபுல்லாக பார்த்துருக்கோம். Winxclass Academy யை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸும் அப்டேட்டடாக இருங்க. அக்டோபர் 12 நமக்கு எக்ஸாம் நடந்தாலும் நடக்கலனாலும் அவங்க டிஸ்கஸ் பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கும், நம்ம நம்ம படிக்கிறதை விடக்கூடாது. ஓகேவா? ஸோ ஹால் டிக்கெட் எப்போ வேணாலும் விடலாம். ஸோ நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். எப்போவுமே நம்ம படிக்கிறதை விட்டுறக்கூடாது. நம்மளோட கன்சிஸ்டன்சி தான் நம்மளை ஒரு பொசிஷனில் போய் உட்கார வைக்கும். ஸோ எல்லாருமே டீச்சர்ஸாக ஆக போகிறோம், அதுக்கேற்றாப்புல நம்ம படிக்கலாம். ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம்.